சிறப்புமிக்க இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவினை மேலப்பாளையம் அம்பிகாபுரம் ஆதிதிராவிடர் கல்வி அபிவிருத்தி சங்கத்தின் சார்பாக ஏடி ஆரம்ப பள்ளியின் சார்பாக இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக கொடியேற்றி விழாவினை பள்ளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சியோடு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்விலே இப்பள்ளியிலே ஆரம்ப கல்வியை கற்று இன்றைய தினம் இந்த தேசத்திலே மத்திய அரசு துறைகளிலும் பொதுத்துறைகளிலும் ரயில்வே துறைகளிலும் தொலைத்தொடர்பு துறைகளிலும் மற்ற மாநில அரசு துறைகளிலும் சிறந்த உயர் பதவிகளை ஏற்று இந்த பள்ளியின் ஆரம்ப கல்வியின் சிறப்பினை போற்றும் விதமாக இன்றைய தினம் பல துறைகளிலே நல்ல இடங்களை பிடித்து நல்ல பதவிகளிலே எங்கள் மாணவர்களை உருவாக்கியதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். இன்றைய தினம் சுதந்திர காற்றை சுவாசித்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. நாம் அனைவரும் இந்த தேசத்தின் வளங்களையும் இயற்கை செல்வங்களையும் சுற்றுப்புற தூய்மையையும் அரசு சார்ந்த நிறுவனங்களையும் நம்மால் முடிந்த அளவு பாதுகாத்து இந்த தேசத்திற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கும் நாம் துணை நின்று இந்த சுதந்திர தின பொன் விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்வோம். அதிலே நாங்களும் பங்கு பெற்றதில் பெருமை கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்விலே அம்பிகாபுரம் கல்வி அபிவிருத்தி சங்கத்தின் சிறப்புமிக்க வழிநடத்தி வரும் ஊர் சபை பொறுப்பாளர்களாகிய திரு சந்திரசேகர் நாட்டாமை அவர்களும் திரு பாலசுப்ரமணியன் அவர்களும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் மேலப்பாளையம் வாழ் பொதுமக்களும் தாய்மார்களும் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பை சிறப்பு செய்தமைக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை சுதந்திர சுதந்திர தின வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். பள்ளி செயலாளர் தா மனோகரன், ஏடி ஆரம்ப பள்ளி, மேலப்பாளையம்.
சரி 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 சரி.
திருமதி பெண்ணரசி ஆசிரியை, கருங்குளம் அரசு பள்ளி, கருங்குளம். திருமதி ஓ எம் முகமது ஜலீலா ஆசிரியை, மேலப்பாளையம். திருமதி முகமது சர்மிளா ஆசிரியை, ஞானியரப்பா சின்னத்தெரு. இது போன்ற எமது பள்ளியிலே கல்வியினை கற்று சிறந்த அனைத்து துறைகளிலும் எத்தகைய போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் நமது ஆரம்ப கல்வியில் தாய் வழி தாய் தமிழ் மொழியிலே கற்று இன்றைய தினம் சிறந்த இடத்தை தங்கள் வாழ்க்கையில் அனைவரும் கல்வி கற்பது தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு மத்திய அரசு பணி அல்லது பொதுத்துறை நிறுவனத்தினுடைய பணி அல்லது ஒரு தமிழ்நாடு அரசு பணி ஆகும். அது மட்டுமின்றி தனது கல்வியின் சிறப்பினால் ஆராய்ச்சி மாணவர்களாக பல மாணவர்கள் இங்கே கல்வி கற்று.
அன்பார்ந்த பெற்றோர்களே, நீங்கள் எல்லாம் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நமது குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் இதோ ஆரம்பமாக இருக்கின்றது. முதலாவதாக இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லோரையும்.
நாங்கள் தேசிய கொடி பாடல் பாட வந்துள்ளோம். கொடி பறக்குது, கொடி பறக்குது, கோட்டை மேல கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கோட்டை மேல கொடி பறக்குது. மூன்று வண்ண கொடி பறக்குது, முயன்று பெற்ற கொடி பறக்குது. மூன்று வண்ண கொடி பறக்குது, முயன்று பெற்ற கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, கோட்டை மேல கொடி பறக்குது. பத்து வண்ண கொடி பறக்குது, பாரத தாயின் கொடி பறக்குது. பத்து வண்ண கொடி பறக்குது, பாரத தாயின் கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, கோட்டை மேல கொடி பறக்குது. யாகம் யாகோனத்தும் கொடி பறக்குது, கொடியை நாமும் போற்றுவோம். யாகோனத்தும் கொடி பறக்குது, கொடியை நாமும் போற்றுவோம். கொடி பறக்குது, கொடி பறக்குது, கோட்டை மேல கொடி பறக்குது. நன்றி.